ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம். இந்த ஐந்தாம் அதிகாரத்திலே தெபோராளும் பாராக்கும் பாடின ஒரு பாடலை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த அதிகாரத்தை நம்ம பார்க்குறோம். கர்த்தர் தந்த வெற்றியை போற்றி புகழ்ந்து இந்த பாடல் பாடப்பட்டது. ஆண்டவராகிய கர்த்தர் இந்த இஸ்ரவேல் புத்திரருக்கு எப்பொழுதெல்லாம் வெற்றியை கொடுக்கிறாரோ, எப்பொழுதெல்லாம் சத்துருக்களை முடி முறியடிக்கிறாரோ, அப்பொழுதெல்லாம் பாடல்களை பாடி அவரை துதித்து போற்றுகின்ற காரியத்தை நம்ம வந்து வேதத்தில் பார்க்க முடியும். ஆண்டவருடைய மகத்துவத்தை, அந்த வல்லமையான செயல்களை புகழ்ந்து பாடுவதை குறித்து நாம் வேதத்தில் பார்க்குறோம். வேதாகமத்தில் உள்ள முதல் பாடல் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து மோசேயும் மிரியாமும் பாடுகிற ஒரு பாடல். இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் கொடுத்த மீட்பு, சிவந்த சமுத்திரம், அந்த பெரிய சமுத்திரத்தை கடந்து வந்த ஒரு காரியம், ஆண்டவருடைய அதிசயமான வழி நடத்துதல், ஆண்டவருடைய வல்லமையான செய்கைகள், ஆச்சரியமான காரியங்கள், அவருடைய மகத்துவம், மேன்மை, இதெல்லாம் புகழ்ந்து மோசே ஒரு பாடல் மூலமாக அந்த ஆண்டவரை துதித்து போற்றினார். அதில் வந்து அந்த ஆண்டவர் கொடுத்த அந்த மீட்பு, அவருடைய மகத்துவம் எல்லாவற்றையும் வந்து அவர் சொல்லியிருந்தார். அந்த சமுத்திரத்தை எப்படிலாம் கடந்து வந்தோம், எப்படிலாம் மீட்கப்பட்டு கொண்டு வரப்பட்டோம், எப்படி ஆண்டவர் அதிசயமாக அற்புதமாக நடத்திக்கிட்டு வந்தார், அவருடைய ஆச்சரியமான கிரியைகள் எப்படி இருந்துச்சு, எல்லாவற்றையும் வந்து அதில் அவர் சொல்லி புகழ்ந்ததை வந்து நம்ம அங்கே பார்க்குறோம். இங்கே வந்து ஒரு சத்துருவின் மேலே ஆண்டவர் கொடுத்த வெற்றி, சத்துருக்களை வென்றதுனால இங்கே யார் அப்படின்னு சொன்னால் தெபோராலும் பாராக்கும் ஆண்டவரை துதித்து பாடினார்கள். இந்த தெபோரால் பாராக் இரண்டு பேரும் தான் ஆண்டவருடைய சொல்லை கேட்டு புறப்பட்டு போனாங்க. சத்துருக்களை முறியடித்தார்கள். அதன் நிமித்தமாக அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக அந்த வெற்றியை கொடுத்த கர்த்தரை போற்றி புகழ்ந்து இந்த பாடலை வந்து அவங்க பாடுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இந்த பாடலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய இரக்கம், ஆண்டவருடைய நீதியான செயல்பாடு, அந்த நீதி நிமித்தம் ஆண்டவர் கொடுத்த பெரிய வெற்றி, சத்துருக்களுக்கு எதிராக தங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய வெற்றி, இதெல்லாம் அவர்கள் புட புகழ்ந்து பாடுகின்ற ஒரு காரியம். ஆண்டவர் எவ்வளவு வல்லமையாக செயல்பட்டார், ஆண்டவருடைய மகத்துவம் எப்படி தங்களுடைய ஜனங்கள் மேலே விளங்கியது, எல்லாவற்றையும் குறித்து பாடல்கள் மூலமாக பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள். ஒருவேளை நம்ம யோசித்து பார்க்கும்போது நம்மையும் கூட ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போலத்தான் அநேக காரியங்களிலிருந்து மீட்டு எடுத்து கொண்டு வந்தார். நம்ம அநேக காரியங்களில் சிக்குண்டு அடிமைப்பட்டு விடுவிப்பாரின்றி நாம் கடந்து கொண்டிருந்தோம். ஆனால் இயேசு என்னும் இரட்சகர் நமக்கு பிறந்து அவருடைய பேரிலே ரட்சிப்பு, இரட்சகர், அந்த இரட்சகர் அந்த உலகத்தில் பிறந்ததுனால நம்மையும் நம்முடைய பாவங்கள், சாபங்கள், நோய்கள், பலவீனங்கள், சுகவீனங்கள் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை விடுவித்து ஆண்டவர் கொண்டு வந்தார். அது மாத்திரமல்ல, பிசாசு பிசாசனவர்களோட போரா போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் எல்லாவற்றையும் கடந்து ஆண்டவர் வரப்பண்ணினார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தன்னுடைய மகத்துவமான வல்லமையை நம்முடைய நம்முடைய காரியங்களிலே விளங்க பண்ணி கொண்டே இருக்கிறார். நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் அற்புதமாய், அதிசயமாய், ஆச்சரியமாய் ஆண்டவர் நடத்தி கொண்டே வருகிறார். ஆனால் நம்ம வந்து ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிறோமா அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். அப்புறம் நாமும் ஆண்டவரை துதித்து பாடுவதற்கு அழைக்கப்படுகிறோம். நம்முடைய ஆண்டவர் துதிக்கு பாத்திரர். அவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர். எல்லா துதிக்கும் கனத்திற்கும் ஒரு கா காரணராகிய கர்த்தர், மகத்துவமான தேவன், வல்லமையான தேவன். அவரை புகழ்ந்து பாட பாட நம்முடைய புகழ்ச்சியில், நம்முடைய துதி பாடல்களில் அவர் பிரியப்படுகிறார் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஆண்டவரை துதிக்கிறோமா? ஒரு கேள்வி நம்ம கேட்கணும். எப்போ நம்ம ஆண்டவரை துதிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது, எப்போ நம்ம ஆண்டவரை துதிக்க முடியும் அப்படின்னா, எப்போ ஆண்டவரை போற்றி புகழ முடியும் அப்படின்னா, எப்பொழுது ஆண்டவரை பாடல் மூலமாக பாடி அவரை நாம் ம மகிழ்விக்க முடியும் அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் செய்த ஒவ்வொரு செயல்களையும், ஆண்டவர் செய்த அதிசயமான ஒவ்வொரு காரியங்களையும் நாம் நினைவு கூற வேண்டும். எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் செய்த மகத்தான காரியங்களை, நம்முடைய வாழ்க்கையில் செய்த அதிசயங்களெல்லாம் நினச்சி பார்க்குறோமோ, நம்மளை நடத்தி கொண்டு வந்த வழியை திரும்பி பார்க்குறோமோ, அப்பொழுதுதான் ஆண்டவருக்கு துதி சொல்ல முடியும். அப்பொழுதுதான் ஆண்டவருக்கு நன்றியோடு, நாம் நன்றி உள்ள உள்ளத்தோடு ஆண்டவரை துதிக்க முடியும். ஆனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்டவர் செய்த அந்த மகத்தான கிரிகளை பார்க்கும்போது சந்தோஷப்படுறோம். ஆனால் அடுத்த வினாடி அதை மறந்து போகிறோம். ஏதோ நம்ம தான் அதை சாதிச்சிட்ட மாதிரி நம்மளை நாமளே புகழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அல்லது நமக்கு யாராவது மனுஷிகமான உதவி கிடச்சிருக்கோம், அது அவர்களை நாம் புகழ்ந்து பேசி கொண்டிருக்கிறோம், அவங்கள புகழ்ந்து நம்ம பாராட்டுறோம். ஆனால் அந்த மனுஷ தயவை கிடைக்க வைத்தது யார்? அந்த மனுஷ தயவை நமக்கு உண்டாக்கி கொடுத்தது யார்? தேவாதி தேவன். அவர் தான் அந்த தயவை கூட கொடுக்குறார். அப்போ மெயினாக வந்து நமக்கு உதவி செய்கிறதுக்கு காரண கர்த்தர் யார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவர். அதிசயமாக சில காரியங்களை கடந்து வருவதற்கு காரணம் அந்த ஆண்டவர், மனிதர்களோ அல்லது நம்முடைய முயற்சியால். நம்ம நம்மளை நாமே புகழ்ந்துட்டுருக்கோம் அல்லது மற்ற மனிதர்களை புகழ்வோம். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு ஆண்டவருடைய செயலை நம்ம நினைத்து பார்க்கும்போது மட்டும்தான் அவரை நாம் புகழ முடியும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வரைக்கும் நம்ம ஆண்டவருடைய செயலை நினச்சி பார்க்கல, மறந்து போகிறோம். அதனால தான் புகழலை, அவரை போற்றலை, அவரை துதிக்கலை. இந்த நாளில் எல்லாவற்றுக்கும் காரணர் ஒருவர் உண்டு, நம்முடைய ஆண்டவரை கர்த்தர். மனுஷனுடைய உதவி நமக்கு கிடச்சிருக்கலாம், அல்லது நமக்கு நம்முடைய பலத்தோட சில காரியங்கள் நம்ம செஞ்சுருக்கலாம். நமக்கு பலன் கொடுத்தவர், மனுஷீக தயவை கொடுத்தவர், எல்லாத்துக்கும் காரணர் நம்முடைய ஆண்டவரைய கர்த்தர். அவரால் தான் எல்லாம் ஆயிற்று. அதை எண்ணி பார்ப்போம், ஆண்டவரை துதித்து போற்றுவோம். அவர் செய்த அதிசயங்களை, மகத்துவங்களை சொல்லி சொல்லி ஆண்டவரை பாடி பாடி நாம் துதிப்போம். நம்முடைய துதியிலே ஆண்டவர் பிரியப்படுகிறார், அதில் மகிழ்ச்சி அடைகிறார். இன்னும் அதிகமாய் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஜெபம் செய்வோம். துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை. அதிசய அதிசயமானவனை அதிலும் மேலானவனை, அதிசயமானவனை அதிலும் மேலானவனை துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை. நல்ல பிதாவே, உம்முடைய மகத்துவங்களை எண்ணி பார்க்க மறந்தவர்களாய் உம்மை துதிக்காமல் நாங்கள் இருக்கிறோம். ஆண்டவர், இந்த நாளில் நான் நினைத்து பார்க்கிறோம், எல்லாவற்றுக்கும் காரணம் நீர்தான் ஆண்டவரே. எனவே இன்னும் அதிகமாக உம்மை துதித்து போற்றுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. பாடல் பாடி உம்மை மகிழ்விப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. அது நிமித்தமாய் இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.